சிங்கப்பூர்ல வேலை செய்யற அந்த பொண்ணு, அது இருபது லட்சம் ரூபாய் அந்த பங்களா, அவரை கல்யாணம் வச்சிருக்காங்க. சிங்கப்பூர் ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறான் அவங்க வீட்டுக்காரன், பொண்ணு ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பளம். அந்த கல்யாணத்துக்கு நீங்க வந்தே ஆகணும்னு சிங்கப்பூர்ல இருந்து எனக்கு ஒரு தொலைபேசி செய்தி வந்து பத்திரிகை ஒரு மாசத்துக்கு முன்னாடி எனக்கு கொடுத்து, நேற்று அதுக்கு போயிட்டு வந்து இங்க சேரும் போது மணி மூன்றரை. உடையார் கட்டின அந்த இதுதான் நீலாங்கரையில இருந்து அந்த பெரிய பேங்கெட் மகால்னு ஒண்ணு, அந்த அவங்க அங்கதான் போயிட்டு வந்தோம். இந்த மாதிரி அது நம்ம பழகுன அந்த நண்பர்களுக்கு கொடுக்குற அந்த உற்சாகம் தான். அந்த வகையில முதலிடத்தை பெறுபவர் ஆஹ் நமது இளவரசன் அவர்கள். அதுக்கு பிறகு குடும்பத்தோட வந்து எனக்கு அந்த உற்சாகத்தை கொடுத்தவர் நம்ம த சிவகுமார் அவங்க. இப்ப குழந்தைங்க படிக்கிறதுனால வர வேண்டாம் தான் நானே சொல்றேன், அவங்க ரெண்டு பேரும் வந்தா போதும். அடுத்தது வக்கீல் குடும்பம், நம்ம ஆமா புஷ்பா வந்துட்டாங்க, இப்ப தனியாவே வந்திருக்காங்க பாரு. அவங்க ஒரு ஒரு காலத்துல ஆன்மீகவாதியா இருந்தவங்க தான், கொஞ்சம் கொஞ்சமா அவங்களே இப்ப நன்றி உரை சொல்ல போறாங்க. ஆகவே அவங்க எல்லாம் வந்திருக்காங்க. ஏன்னா அந்த இப்ப தம்பி சொன்னது அதான், பெண்ணியத்தை பத்தி தலையே பிச்சுக்கும். எத்தனை தூரம் படிச்சிருக்குன்னு தெரியுமா அந்த பெண்ணிய அடிமையாளாங்க அந்த புஸ்தகம் அந்த காலத்திலேயே அவங்க எழுதியிருக்காருன்னா என்ன, அதுதான் நீங்க கரண்டியை கொடுத்துட்டு புஸ்தகத்தை கொடுத்துட்டு அதுதான். அதாவது எழுதி பாரு அம்மா அவங்க சொன்ன பொன்மொழி, ஐயா சொன்ன பெண்களை பத்தி என்ன சொன்னாங்க எல்லாம். அதுதான் அண்ணா ரொம்ப அழகா சொன்னார். அண்ணா சொன்னார், பெண்கள் அடிமைகளாக இருக்கலாம், ஆண் மயக்கிகளாக இருக்கக்கூடாது, படிப்பு இருக்க வேண்டும், பராடகம் இருக்கக்கூடாது, புத்தி இருக்க வேண்டும், போக்குரித்தனம் இருக்கக்கூடாது, சகஜமாக பழக வேண்டும். ஆனால் சந்து கொண்டு தெரியும் சுவாபம் தான் கூடாது. இப்ப நிறைய சந்து கொண்டு தான் தெரிஞ்சிருக்குது. அதனால அது இது இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. பெண்கள் அவர் ஒழுக்கத்தோடு சேர்ந்த பெண்கள் தான் ஐயா சொன்னாரு. அது அந்த வகை இறுதியாக அண்ணன் வள்ளிமைந்தன் அவர்களை பெண்ணியத்தை பற்றி பேச அன்போடு அழைக்கிறேன்.